ர ந ர ந ர நு.
ஆலயங்களில் உள்ள சிற்பக்கலையை எதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முன்னரே ஒரு காணொளியிலே சொல்லியிருந்தேன். அதையொட்டி ஒரு கேள்வி என்னிடம் வந்தது. கோயில்களை வெறும் கலை செல்வங்களாக மட்டுமே நான் பார்க்கிறேனா என்று. கோயில்களை கலைச்செல்வங்களாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் கட்டினார்களா? கலைதான் அதனுடைய நோக்கமா? அப்படி அல்ல. நான் ஏற்கனவே சொல்வது போல முழுமையான அறிவு ஒன்று இருக்கிறது. அதை ஆன்மீக அறிவு என்று சொல்லலாம், பிரபஞ்ச அறிவு என்று சொல்லலாம், மெய்ஞானம் என்றதை நான் சொல்வது உண்டு, பிரம்ம ஞானம் என்றதை வேதாந்தம் சொல்லும். அந்த ஞானத்தை தான் இந்து மரபை சார்ந்த எல்லா நூல்களும் எல்லா கோயில்களும் எல்லா கலை வடிவங்களும் முன்வைக்கின்றன. அதைத்தான் இந்த அமைப்பை அனைத்து கலைகளையும் இலக்கியங்களையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியதற்காக நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த அமைப்பை unified wisdom, முழுமை அறிவு என்று சொல்கிறோம். அதுதான் கோயில்களை நீங்கள் பார்க்கலாம். கோயில் அதற்காக தான் கட்டப்பட்டிருக்கு. ஒரு கோயில் என்பது பல வகையான ஞானங்களுடைய ஒரு கலவை. முதல்ல அது ஆகம முறைப்படி கட்டப்பட்டிருக்கிறது. ஆகமம் என்பது நூல் தான். சிற்பசாஸ்திரப்படி கட்டப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அது கட்டிடக்கலைக்கு வருகிறது. அதன் பிறகு பல்வேறு தாந்திரிக விதிகளின்படி அது நிறுவப்படுகிறது. அதன் பிறகு பல்வேறு பூஜை முறைகள் வழியாக அது ஒவ்வொரு நாளும் நிகழ்த்தப்படுகிறது. அங்கே இலக்கியங்கள் பாடப்படுகின்றன, பயிலப்படுகின்றன. அங்கே பல்வேறு வகையான கலை நிகழ்வுகள் நடக்கின்றன. இதெல்லாம் சேர்ந்தான் ஒரு கோயில். ஆகவே அது கலை கூடம் மட்டும்தான் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த மெய்ஞானத்தை நோக்கிய தேடல் அற்ற ஒருவர், அதில் ஆர்வமற்ற ஒருவருக்கும் அது முக்கியம் என்ப அடிப்படையில் தான் அது கலைக்கூடம் என்ற அளவிலே மிக முக்கியமானது என்று சொன்னேன். இன்றைக்கு வரக்கூடிய நிறைய மேலை நாட்டவர்களுக்கு அது கலைக்கூடம் மட்டும்தான். இந்தியாவிலேயே ஒரு நாத்திகர் இருக்கிறார், பகுத்தறிவு பேசும் ஒருவர் இருக்கிறார், வெறுமே தமிழ் பண்பாடில் இந்திய பண்பாட்டில் ஆர்வம் கொண்ட ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு அது கலைக்கூடம் என்ற அளவிலே முக்கியமானது. அதற்கு மேலே செல்லக்கூடியவர்களுக்கு இன்னும் இன்னும் பல தளங்களை அது திறக்கக்கூடியது. அப்போது ஒரு கேள்வி இருக்கிறது, அந்த கோயிலிலே போய் வழிபட்டு பக்தி மட்டும் செலுத்தி கொண்டு வந்தால் போதுமா என்பதுதான். அதை ஒருபோதும் போதாது என்று தான் சொல்ல வருகிறேன். ஒரு கோயிலுக்குள் எந்த சிற்பத்தையும் பார்க்காமல், எந்த கலை நிகழ்வுகளையும் கவனிக்காமல், ஒரு தனக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, அந்த தேவையை நிவர்த்தி செய்வதற்கு கடவுளிடம் வேண்டிக் கொள்ளும் பொருட்டு மட்டுமே ஒருவர் செல்கிறார். நேராக சந்நிதி முன்னாடி சென்று கண்மூடி நின்று எனக்கு அதை கொடு இதை கொடு என்று பிரார்த்தனை செய்கிறார். சில வழிபாடுகளை செய்கிறார், சில காணிக்கைகளை போடுகிறார், திரும்பி போயிடுகிறார் ஒருவர். இன்னொருவர் அதற்குள் கலை செல்வங்களை பார்க்க மட்டுமே உள்ளே செல்கிறார். யார் மேலானவர்? உறுதியாக கலைச்செல்வங்களை பார்க்க மட்டுமே செல்லக்கூடியவர் தான் மேலானவர். ஏனென்றால் அவர் கலைச்செல்வங்களை பார்க்கிறார், அவருக்கு மெய்ஞான ஆர்வம் இல்லை. ஆனால் அவர் இந்த பண்பாட்டிலே பிறந்திருக்கிறார். அவருடைய அகமனம் சப்கான்ஷியஸ் விழித்திருக்கிறது. கலைகள் அந்த சப்கான்ஷியஸ் தான் பேசுது, அந்த ஆழ்மனதோடு தான் கலை உரையாடுது. இப்போ அவருக்கு தெரியாமலேயே மரபினுடைய ஆழ்ந்த மெய்ஞானம் அவருடைய ஆழ்மனத்திற்குள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பல பேர் எனக்கு தெரியும். வெறுமே கோயில் கலைகளை பார்க்க தொடங்கி வேதாந்தம் வரைக்கும் வந்து சேர்ந்த பல பேரை எனக்கு தெரியும். ஆனால் வேறொருவர் முன்னர் சொன்னது போல வெறும் முரட்டு குருட்டு தன்னல பக்தியினால் மட்டும் உள்ளே போயிட்டு வெளியே வந்தார் என்றால் அவர் சுட்ட சட்டி சட்டுவம், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவரை உள்ளேயும் தன்னலமையாக போகிறார், வெளியும் தன்னலமையாக வெளியே வருகிறார். அவற்றை எதுவுமே சென்று சேராது. இதுதான் அந்த வேறுபாடு. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன் கோயிலுக்கு போகக்கூடிய ஒருவருக்கு அவங்கள எல்லா சிற்பமும் முக்கியம், கருவறை சிற்பம் மட்டும்தான் முக்கியம் என்றால் அதை மட்டுமே நிறுவ தெரியாத முட்டாளர்களாக நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு துணை சந்நிதிகளை ஏன் உருவாக்குறாங்க, இவ்வளவு தூண் சிற்பங்களை ஏன் உருவாக்கியிருக்கிறாங்க? ஏனென்றால் அதெல்லாம் சேர்ந்து தான் கோயில். ராவணன் ராவ சீதையை தூக்கி கொண்டு சென்றான். ராமன் சென்று சிறை மீட்டு வந்தான். ராமன் அரியணை அனுப்பி அமர்ந்தான். எப்படி சுருக்கமாக சொல்ல தெரியாமலா கம்பன் அவ்வளவு பெரிய கம்பராமாயணத்தை எழுதுனா? நாலு வரியில் அதை சொல்லிவிட முடியாதா அந்த கதையை? இல்லை, இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கோயில். அது எல்லாம் சேர்ந்து ஏன் முக்கியங்கிறது தான் திருப்பி திருப்பி தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போது முறையாக சரியாக இந்த சிற்ப நூல்களை சிற்ப மரபை தெரிந்து கொள்ளாமல் கோயிலுக்கு போகக்கூடியவர் நிறைய பிழைகளை இயற்றுவார். ஒன்று, அவருக்கு ஒன்றுமே தெரியாமல் ஒரு காக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி அப்படியே போயிட்டு வந்துடுவார், அது ஒன்று. ஆனால் மனிதர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, ஒவ்வொன்றையும் தவறாகவும் புரிந்து கொள்வார்கள். இவர்கள் அந்த மெய்ஞானம் நோக்கி செல்ல மாட்டார்கள். இவர்கள் எந்த அறியாமல் இருக்கோ அதை நோக்கி அந்த சிற்பங்களை எல்லாம் இழுத்து கொண்டு வந்துடுவார்கள்.
பல ஊர்களில் இது நடந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலேயே மன்னர் ஆட்சி பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் வலுவாக இருந்தது. அன்றைக்கு சிற்பிகள், கதை சொல்லுபவர்கள், அறிஞர்கள், ஜோதிடர்கள் ஆகியோரை மன்னர்கள் பேணி வந்தார்கள். ஆகவே மக்களுக்கு ஒரு அடிப்படை கல்வியை அவர்கள் கொடுத்து வந்தார்கள். மரபு சார்ந்த ஒரு பயிற்சி அப்படி வந்து சேர்ந்தது. பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து மெதுவாக நாம் ஆங்கில ஆட்சிக்குள்ளே செல்கிறோம். ஆயிரத்தி எழுநூறுகளிலும் எண்ணூறுகளிலும் இரண்டு பிரம்மாண்டமான பஞ்சங்கள் வந்து நம்முடைய இந்தியாவிலே பல கோடி பேர் செத்து போயிட்டாங்க. உலக அள வரலாற்றிலேயே நம்ம இந்தியாவில் வந்த ரெண்டு பஞ்சங்கள் அளவுக்கு பெரிய பஞ்சங்களே வந்தது கிடையாது. அந்த பஞ்சங்கள் காரணமாக என்ன நிகழ்ந்தது? நம்முடைய அந்த அரசு அமைப்புகள் சிதறி போயின. அதன் விளைவாக அவர்களால் பேணப்பட்ட அறிவுத்துறைகள் இல்லாமலாயின. ஆகவே கோயில்களை தெரிந்து கொள்வதற்கான வழி இல்லாமலாயிற்று. கோயில்கள் எல்லாமே கைவிடப்பட்டு பாழடைஞ்சு கிடந்தன. அவை திரும்பி சைவ மறுமலர்ச்சியால் வைணவ மறுமலர்ச்சியால் கண்டடையப்பட்டு மறுபடியும் வழிபாட்டு முறைக்குள் வந்தன. மக்கள் உள்ளே செல்ல ஆரம்பிக்கும் போது ஒவ்வொன்று என்ன என்று சொல்வதற்கு ஆள் இல்லை. அவை அங்கங்கிருந்த அர்ச்சகர்கள், பூசாரிகள், சாதாரண வழிகாட்டிகள் அவங்களுக்கு தெரிந்த கதைகளை சொல்ல ஆரம்பித்தார்கள். தமிழகத்திலே ப ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் லகுலீச பாசுபதம் என்ற ஒரு பெரிய மதம் இருந்திருக்கிறது. சைவத்துடைய பிரமாதமான ஒரு பகுதிகளில் ஒன்று அது. லகுலீசர் ஒரு பெரிய சைவ குரு. அவர் உருவாக்கின துணை மதம் பாசுபத மரபு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்களில் லகுலீசர் சிலை கீழே குபேரன் எழுதி வைத்திருப்பார். ஏன்னால் அவர் உழலை தடி வைத்திருப்பார், குபேரன் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி சிலைகளுக்கு கீழே முட்டாள்தனங்கள் எழுதி வைக்கிறது நிறைய உண்டு. அதனால் என்ன இழப்பு ஏற்படுகிறது என்று உதாரணம் சொல்கிறேன். பல கோயில்களில் வியாகரபாதர் என்று ஒரு சிலை இருக்கும். புலியுடைய காலடிகள், இடுப்பு கீழே புலியாக இருக்கக்கூடிய ஒரு முனிவர் கைகுப்பி நின்றிருப்பார். அது கீழே வியாகரபாதர், பிராக்கெட்டில் தமிழில் புலிப்பாணி என்று எழுதியிருப்பாங்க. புலிப்பாணிக்கு பற்றி ரெண்டு கதைகள் இருக்குது. ஒரு கதை பல கோயிலில் தான் சொல்லுவாங்க. புலிப்பாணி ஒரு முனிவர், அவர் திருப்பத்தூர் பக்கம் ஒரு கோயிலில் அர்ச்சகராக இருந்தார், பண்டாரமாக இருந்தார்னு இன்னொரு கதை உண்டு. அவர் தினமும் பூ பறித்து சிவனுக்கு சார்த்துவது வழக்கம். அப்போது ஒரு நாளைக்கு யாரும் கைதொடாத பூக்களை தான் இறைவனுக்கு சார்த்தணுங்கிறதுக்காக மலர் மரத்தில் ஏற முயன்றார். அதில் முள் இருந்ததுனால அவரால் ஏற முடியலை. அப்போ சிவனை நெஞ்சுருகி பிரார்த்தனை செய்தார். சிவன் அவருக்கு இந்த புலிக்கால்களை கொடுத்தார். இதில் நகம் இருக்கனால அவர் ஈஸியாக மேலே ஏறி பூக்களை பறித்து சிவனுக்கு அர்ப்பணித்து முக்தி அடைந்தார். இது ஒரு கதை. இது அநேகமாக ஒரு அஞ்சு வயசு கீழே ஒரு குழந்தை கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில் மாதிரி இருக்குது இல்லையா? அதே மாதிரி இன்னொரு கதை இருக்குது, அது பிற்கால கதை. புலிப்பாணி என்பவர் ஒரு சித்தர், போகருடைய துணையாள் அல்லது உதவியாளர் அல்லது மாணவர்.
இவர் வந்து போகர் கூட இருக்கிறார். போகர் வந்து நவபாஷாண சிலையை பழனி முருகனாக வடித்து கொண்டிருந்த போது கையெல்லாம் நஞ்சாக இருந்தது. விஷத்தினுடைய வேகத்தால் தாகம் எடுத்தது. புலிப்பாணியிட தண்ணி கொண்டு வர சொல்கிறார். பழனிமலை மொட்டை பாறை உச்சி, தண்ணி உடனே கொண்டு வர முடியாது. ஆகவே அங்கே நின்றிருந்த ஒரு புலி மேலே ஏறி மிக வேகமாக பாறையில் இறங்கி கீழே போய் அதே புலி மேலே தண்ணியை கொண்டு வந்தார். புலி மேலே ஏறி வந்தாலும் அவருக்கு புலிப்பாணி என்று பெயர் வந்தது என்பார்கள். இது ஒரு கதை. இந்த புலிப்பாணி சித்தர் எழுதின பல்வேறு நூல்கள் இன்றைக்கு கிடைக்கின்றன. உண்மையிலே அது ஒரு மரபாக இருக்கலாம். புலிப்பாணி மரபு என்று ஒன்று இருந்திருக்கலாம். அந்த மரபை சார்ந்த நூல்களாகத்தான் தெரிகின்றன. அவற்றில் பெரும்பாதி புத்தகங்கள் நூல்கள் அவ்வளோ முக்கியமானவை கிடையாது. சும்மா மருத்துவம், சிமிழி கலைன்னு சொல்லுவாங்க, அதாவது மை வசிய கலை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பெரும்பாலானவை பிற்காலத்தில் யார் யாரோ எழுதி புலிப்பாணி மேலே போட்டது மாதிரி இருக்குது. அது ஒரு பெரிய சித்தர் பாடலுடைய தகுதிக்கு உகந்ததாக அந்த புலிப்பாணி பாடல்கள் இல்லை. இப்போ இந்த ரெண்டு கதை தான் புலிப்பாணி பற்றி இருக்குது. ஆனால் சிற்ப கோயிலில் போய் பாருங்கள், புலிப்பாணி எங்கடி இருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த பக்கம் பதஞ்சலி இருப்பார். பதஞ்சலி பக்கத்தில் தான் புலிப்பாணி இருப்பார். நிறைய பேனல், அதாவது இதில் புலிப்பாணியும் பதஞ்சலியும் பக்கம் பக்கமாக தான் இருப்பாங்க. ஓவியங்களே அப்படி தான் இருப்பாங்க. அப்போவே தெரியுது அது பதஞ்சலி உடைய யோக மரபை சார்ந்த ஒருவர் அவர். அதை சார்ந்த ஒரு உருவகம் அது. ஒரு மனிதர், ஒரு வாழ்ந்த மனிதர் அல்ல, ஒரு உருவகம். சில சமயங்களில் பக்கத்தில் இன்னொரு முனிவர் இருப்பார், ஏகபாதர், ஒரே கால் கொண்டவர். ரெண்டு காலை சேர்ந்து ஒன்றாக இருக்கும், ஒரு கால். இது எல்லாமே யோக மரபுடைய உருவகங்கள். யோக மரபு இங்கே எட்டு பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் மிக வலுவான ஒரு மைய மரபாக இருந்தது. அதன் பிறகு இங்கே பக்தி இயக்கம் என்று ஒன்று ஆரம்பித்து ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வந்து பக்தியினாலேயே முக்தி சாத்தியம் என்று சொல்ல, அதை பிர அதை பெரிய அளவில் கொண்டு செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யோக மரபு சிறிய குழுக்களுக்குள்ளே சென்று மறைந்தது. பிறகு நீண்ட காலம் கழித்து சித்தர் மரபாக மேலே வந்து இப்போது அது மறுபடியும் பிரபலம் அடைந்து கொண்டிருக்கிறது. அப்படி மறைந்து போனதுனால் இதனுடைய அர்த்தங்கள் பலதும் மறைந்து போய்விட்டன. ஆனால் தாந்திரிக மரபிலிருந்து அப்படியே சிற்பக்கலைக்குள் வந்து உட்கார்ந்துருக்கு. பெரும்பாலும் சிவனுடைய அடியோர்களாக புலிப்பாணியும் பக்கத்தில் பதஞ்சலியும் ஏகபாதரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்கே யோக மரபில் அதுக்கு என்ன அர்த்தம்? யோக மரபில் பல அர்த்தங்கள் இருக்குது. ஒரு அர்த்தம், புலி பாதம் சிதறாது, புலிக்கு அடி தவறாது. பூனை மாதிரி தான், எப்படி விழுந்தாலும் நாலு காலில் விழும். தன்னை விட மூணு மடங்கு எடை கொண்ட ஒரு எருமையை தூக்கிட்டு புலி மரத்தில் ஏறி போகும்.
புலியோட அடி, பாதத்துடைய அடி, அது அந்த புலியோட மொத்த எடையும் அந்த காலில் வரும். தவறாத பாதம், தவறான பாதை, ஒரு கணமும் ஒரு அடியும் பிழைக்காத பாதை. குமரி மாவட்டத்தில் ஒரு பழமொழி இருக்குது, ஆனைக்கு அடி சறுக்கும், புலிக்கு பாதம் சறுக்காது. ஆனைக்கு கூட அடி சறுக்கும், ஆனால் புலிக்கு ஒருபோதும் கால் தவறாது. அதுதான் அந்த யோக மரபுடைய அர்த்தமாக இருக்கலாம். யோக மரபை சார்ந்த நூலில் அந்த அர்த்தம் தான் சொல்லப்பட்டிருக்கு. பதஞ்சலி தன் இடுப்புக்கு கீழே நாகங்களாக இருப்பார், சுருண்டு சுருண்டு. பதஞ்சலி என்கிற வார்த்தைக்கே செல்லும் பாதங்கள் என்று தான் பொருள். ஆகவே தன்னுடைய உடலையே ஒரு பாதமாக, ஒரு பயணமாக்கி கொண்ட ஒருவர் பதஞ்சலி. ஏகபாதம், ஒரே பாதை கொண்டவர், ஒரே வழி கொண்டவர். இதெல்லாமே யோக மரபுடைய உருவகங்கள். ஒரு ஒரு யோகம் செய்வராக இருந்தால் அவர் தியானிக்க வேண்டிய வடிவங்கள் அவை. அந்த தியானத்தில் அவருக்கு மேலும் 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 அர்த்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் பூ பறிக்கிறதுக்காக ஒரு முனிவருக்கு காலில் சிவன் வந்து புலியை காலை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற கதையை நம்பினீங்கன்னா நீங்கள் ஒரு தவறான புரிதல் அடைகிறீங்க. ஒரு மரபை முட்டுமொத்தமாக தவறாக புரிந்து கொள்வது மட்டும் இல்லை, முற்றிலும் தவறான ஒரு திசைக்கு போய் சேர்வீங்க. ஒரு வழிகாட்டிய அடையாளத்தை தவறாக படிக்கிறதுக்கு மாதிரி தான் அது. ஆகவே தான் சிற்பங்களை தெரிந்து கொள்ளணும் என்று சொல்கிறேன். ஒவ்வொரு சிற்பத்துக்கும் அதுக்கான அர்த்தங்கள் நிறைய இருக்குது. நூற்றுக்கணக்கான சிற்பங்கள் இருக்குது. அதில் கை முத்திரைகள் இருக்குது. அந்த முத்திரைகள் வழியாக தான் நம்மகிட்ட அது பேசிகிட்டு இருக்கு. சிற்பங்கள் என்பவை ஆன்மீக சாதகனுக்கு கலைப்பொருட்கள் அல்ல, குறியீடுகள். அப்டிராக்ட்னு சொல்லுவாங்க, அதாவது அருவமான, வரையறுக்க முடியாத, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ள சில விஷயங்கள் இருக்குது உலகத்தில். இப்போ அன்பு என்று சொன்னால் ஐம்பது பேர் ஐம்பது விதமாக தான் புரிந்து கொள்வாங்க. அது ஒரு அப்டிராக்ட் ஐடியா. அந்த மாதிரி ஐடியாக்கள் மட்டுமே கொண்டது தான் நீங்கள் யோக மரபு அல்லது தியான மரபுன்னு சொல்கிறீங்க. அந்த அப்டிராக்ட் ஐடியாவை வெளியே தொடர்புறுத்துறதுக்கு, சொல்வதற்கு நீங்கள் ஒரு அடையாளத்தை தான் உருவாக்க முடியும். அன்பு என்று சொல்வதற்கு ஒரு அணைக்கக்கூடிய கையை நீங்கள் சொல்லலாம். பாதுகாப்பு என்று சொல்வதற்கு எல்ஐசி இப்படி காட்டுறது போல. ஆக அந்த அடையாளங்கள் வழியாக தான் அந்த அப்டிராக்ட் ஐடியா கம்யூனிகேட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அப்டிராக்ட் ஐடியா என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு இந்த சிற்பங்கள் முக்கியமானவை. தெரிந்து கொண்ட பிறகு ஒருவன் தியானிப்பான் என்றால் அவனுக்குள்ளே அது அவனுக்கான அர்த்தங்களை கொடுத்து விரிந்து கொண்டே இருக்கும். எல்லா சிற்பங்களும் தியான மூர்த்தங்கள் என்று சொல்லுவாங்க. தியானத்திற்குரிய பரு வடிவங்கள் தான். அதை அப்படி தெரிந்து கொள்வது என்பது தியானத்திற்கு மிக முக்கியமானது. இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்கள் தியானம் செய்கிறேன்னு சொல்கிறார்கள். அவர்கள் அறிய வேண்டிய மெய் ஞானம் மிக அருகிலே கோவில்களிலே கொட்டி கிடக்கிறது. ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு பெரிய புதையலுக்கு மேலே உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறவங்க மாதிரி அதை தெரிஞ்சு கொள்ளாமல் பல பேர் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஏதாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு படிமத்தை எடுத்து வச்சுட்டு அதை வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தியான மரபை சார்ந்த ஒருவருக்கு ஒரு போதும் ஒரு ஆலயம் தவிர்க்கக்கூடியது அல்ல. அவருக்கு அவருக்கு மட்டுமேயான அர்த்தங்களை அளிக்கக்கூடிய சிற்பங்கள் இருக்கின்றன. ஒரு ஆலயத்தில் ஆயிரம் சிற்பம் இருக்கலாம், ஆயிரம் சிற்பமும் தியான மரபிலே முக்கியம். ஆனால் அதில் ஏதோ ஒரு சிலை உங்களுக்கு மட்டுமானதாக இருக்கலாம், உங்கள்கிட்ட மட்டும் பேசுறதுக்காக இருக்கலாம், பல ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுக்கு அது காத்து அங்கே இருந்திருக்கலாம். அப்படி என்னை காத்திருந்த சிற்பங்கள் எனக்கு தெரியும். உங்களை காத்து அப்படி சிற்பம் இருக்கா? அதை தேடி செல்லுங்கள். நன்றி.
नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं।